இது உங்கள் வளம் காணொளி.
இன்றைக்கி நம்ம வயலை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். நேற்று நேற்றுக்கு முதல் நாள் வந்து முந்தா நாள் வந்து நம்ம அந்த வயலுக்கு வந்து உரம் போட்டிருந்தோம். யூரியாவும் மைக்ரோ ஃபுட்டும் கலந்து போட்டிருந்தோம். மைக்ரோ ஃபுட்டில் எல்லா நியூட்ரிஷனும் இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வயலில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து அன்றைக்கி என்ன ஆயிருந்துச்சுன்னா, அந்த சின்ன சின்ன பயிர்கள்லாம் சரியாக வளராமல் கீழேருந்து உள்ள கன்றுகள்லாம் அப்படியே மஞ்சள் மஞ்சளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு பட்டு போன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு. ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு அந்த இது. அதை அதை அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பயிர்களை எடுத்துகிட்டு போய் வந்து நேற்று உரக்கடையில் கொடுத்தோம். உரக்கடையில் கொடுத்தோன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது கீழ்ப்பழுப்பான், கீழேருந்து பழுத்து பழுத்து வர்றது கீழ்ப்பழுப்பான் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு. இது வந்து ஃபெர்ரஸ் சல்ஃபேட், ஃபெர்ரஸ் சல்ஃபேட்னால் இரும்பு சத்து குறைபாடுனாலையும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இரும்பு சத்து குறைபாடும் இருக்கலாம், வேறு ஏதாவது நோயாகவும் இருக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு நேற்று ஒரு அக்ரிகல்ச்சர் இன்ஜினியர் அங்கே அனுப்புனாங்க. அக்ரிகல்ச்சர் இன்ஜினியர் அனுப்புனாங்க. அனுப்பி வந்து அவர் வந்து இது பார்த்துட்டு என்ன சொன்னார், இது நாற்றுலேயே ஏதோ ஒரு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கு, அது அப்படியே இங்கே வந்திருக்குது, ஃபெரஸ் சல்ஃபேட் குறைபாடு மட்டும் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு திருப்பி போய் அந்த உரக்கடைக்கார்ட்ட பேசிவிட்டு அவருங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபெரஸ் சல்ஃபேட் குறைபாடுன்னு மட்டும் கிடையாது, இது வந்து பாக்டீரியா இன்ஃபெக்ஷன், அது கொடுக்கையில் வந்து இந்த இரும்பு சத்தையும் சேர்த்து கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பயிர் உடனே பச்சை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று வந்து தஞ்சாவூரில் எல்லா கடையிலையும் சே தேடி பார்த்தாச்சு, ஃபெரஸ் சல்ஃபேட்டு கிடைக்கவே இல்லை. அது வந்து அரிதாக எப்போயாவது இது மாதிரி பிரச்சனைகளுக்கு உள்ளே போடுற பிரச்சனைகள் வரும்போது மட்டுமே போடக்கூடிய ஒரு மருந்துங்கிறதுனால இந்த பாருங்கள், இந்த பயிரெலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், பாதிப்படைஞ்சிருக்கு. அதனால் நிறைய உரக்கடைகள் வந்து அதை வச்சுக்கலை. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன். இந்த பாருங்கள், நம்ம பயிர் வந்து இது மாதிரி இருந்திருக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தலை தலை தலைன்னு இப்படி இருந்திருக்கணும். ஆனால் வந்து நம்ம பயிர் வந்து இது மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இது மாதிரி இருக்குது. இந்த இடமெல்லாம் வந்து சரியாக வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த இடம்லாம் அப்படியே பழுத்திருக்கு பாருங்கள், பழுத்திருக்கு. இந்த பாருங்கள், இதுவும் பழுத்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுவும் பழுத்திருக்கு. இது ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாக முழுவதுமே பழுத்திருக்குது. ஆனால் நமக்கு வந்து இந்த கொள்ளையை பார்த்திங்கன்னா தெரியும் வித்தியாசம்.
இந்த பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், அழகாக. இது மாதிரி இருந்திருக்கணும், இது மாதிரி இருந்திருக்கணும். சரி, நம்ம இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னு தெரியல. ஒரு பயிரை நானே மிதிச்சிட்டேன். நெற்பயிரில் அதுதான் ஒன்று போனாலும் வந்து திருப்பி ஊனி வச்சோம்னா முளைச்சி வந்துடும், பொழைச்சிக்கிட்டுரும். தெரியுதா? இந்த இந்த பசுமைக்கும் அந்த பக்கம் இருக்க பழுத்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? இப்போ அதான் இன்றைக்கி காலையில் போய் பார்த்துட்டு இலைப்பேன் இருப்பதாகவும் சொன்னாங்க. இலையெல்லாம் அப்படியே வந்து சுருட்டிக்கிட்டு இருந்துச்சு ஒரு பயிரில். அதனால் ஒரு தடவை மருந்து அடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஃபெரஸ் சல்ஃபேட் வந்து இப்போதைக்கு வந்து திரவ வடிவிலையும் கிடைக்குது. பூச்சி மருந்தையும் அதையும் கலந்து ஒன்றா அடிச்சுடலாமான்னு போய் கேட்கணும் உரக்கடையில். சரின்னாங்கன்னா அதை எடுத்து ஒரு தடவை அடிச்சுடணும். இந்த பாருங்கள், இந்த இடம்லாம் எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஓரம் எல்லாமே சரியாக வளர்ச்சி கொடுக்காம இருந்ததுக்கு காரணமே அந்த ஏதோ ஒரு பிரச்சனை தான். இது வந்து நாற்றுலேயுமே லேசாக வந்து அப்பப்போ பழுத்து வந்துச்சு. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நிறைய ஆளுங்க நம்ம ஊரில் விவசாயம் பண்ணுறவங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாங்க. இருந்தாலும் அப்போ வந்து நம்ம ஒரு மருந்து அடித்தோம், பூச்சி மருந்து, சின்ன குருணை மருந்து மாதிரி ஒன்று இருந்துச்சு. அவங்க சொன்னபடி அது அடித்தோம். இந்த பாருங்கள், இதுலேயும் அப்படியே பச்சை பச்சையாக தெரியுது பாருங்கள். தரையை பார்த்து எப்போதுமே நடக்கணும், நடக்க கற்றுக்கணும். பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். ஸோ எப்படி இருக்க வேண்டிய பயிர் இப்படி இருக்குது. இப்போ அதுதான் வந்து போய் மருந்து அடிக்கணும்னு நினைக்கிறேன். வந்தது வந்துட்டோம். அப்படியே மற்ற வயல்களையும் பார்த்துட்டு போவோம். எல்லா வயல்லையுமே இந்த பாதிப்பு இருக்குது. எப்படி தலை தலை தலைன்னு இருக்க வேண்டிய பயிர் இப்படி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி மருந்து அடித்து பார்ப்போம் நாளைக்காவது. நாளைக்கு வந்து ரெண்டு ஆளுக்கு சொல்லியிருக்கேன். ஆள்களுக்கு நம்ம நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொன்னால் தான் அது கிடைக்குது. நாளைக்கு ரெண்டு ஆளுங்க சொல்லியிருக்கு, அவங்கள வந்து மருந்து அடித்து வச்சு வைப்போம். நாளைக்கு ஃபெரஸ் சல்ஃபேட் அடிக்கிறதுக்காக தான் கூப்பிட்டுருந்தோம். இருந்தாலும் வந்து ஸ்ப்ரே அடிச்சு விடுவோம்.
இந்த பாருங்கள், இந்த பக்கம்லாம் நல்லாவே பாதிப்பு இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கேயும் நல்ல பாதிப்பு இருக்குது. எல்லாம் அந்த பக்கம் எல்லாமே நடவெல்லாம் வந்து பச்சை கொடுத்து அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது மொத்த வயலுக்குமே. இப்போ இது வந்து நம்ம வம்பன் புழின்னு இதுக்கு பேர். வம்பன் புழியை பார்த்துட்டோம். வம்பன் புழியில் தான் அதிகமான அந்த பாதிப்பு இருக்குது. அடுத்து நம்ம புது வயலுக்கு போவோம். புது வயலில் வந்து பள்ளத்து வயலில் தண்ணி வடிஞ்சிருக்கா என்னென்னு பார்ப்போம். முன்னொரு காணொலியில் வந்து சொல்லியிருந்திருப்பேன், பள்ளத்து வயலில் எப்படி வந்து வடிகாலை ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு காணொலியில் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்தடுத்த நாளில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ஆளை அழைச்சிட்டு போய் இன்னொரு இடத்த சுத்தம் பண்ணி அந்த வடிகால் இன்னும் அதிகம் ஏற்படுத்தணும். எதிர்காலங்களில் வந்து நல்ல காணொலியில் வந்து நல்லா இன்னும் மேம்படுத்தி போடலாம். ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சு தான் இருக்குது. தண்ணி ஓட்டமும் தெரியுது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் போயிடுச்சு. இதுக்கு காரணமே வந்து அந்த ஃபெரஸ் சல்பேட் பிரச்சனையா என்ன பிரச்சனைங்கிறத வந்து அவங்களுக்கு தெளிவாக தெரியலை. மண்ணை சோதனை பண்ணால் தானே தெரியும். அவங்களோட அனுபவத்தில் அவங்க சொல்கிறாங்க. நமக்கும் வேறு வழி இல்லை. இப்போ மண் சோத பரிசோதனைக்கெல்லாம் போனோன்னா மாதக்கணக்கில் ஆகும்.
இந்த பாருங்கள், இந்த வயல்லையும் அதே மாதிரி இருக்குது. இதுதான் பள்ளத்து வயல். இந்த வயலுக்கு பேர் கூழையந்தலைன்னு பேர். ஒவ்வொரு வயலுக்கும் நம்ம ஆளுங்க எங்கள் தாத்தாக்கள் வந்து பேர் வச்சுருந்துருக்காங்க. இது பள்ளமாக இருக்கிறதுனால பள்ளத்து வயல். இது கூழையந்தலைன்னு என்னென்னு தெரியல. கூழையன்னு யார்கிட்டேருந்து வாங்கினாங்களா என்னென்னு ஞா தெரியல. அது பறவைகள்லாம் அறம் அழகாக பறந்து போகுது பாருங்கள். இதுதான் காணாங் காணாங்கோழி. இதை சில பகுதிகளில் நீர்க்கோழின்னு சொல்கிறாங்களாம். மேலே போக பறக்குது பாருங்கள், அதான் வந்து நீர்க்காகம். நீர்க்காகம் தண்ணிக்குள்ளேயும் போகும், மேலேயும் பறக்கும். காணாங்கோழியெல்லாம் தண்ணிக்குள்ளே குளிக்கிறதுக்கு மட்டும்தான் போகும். அங்கே பாருங்கள், வரிசையாக காணாங்கோழி உட்காந்துருக்கு. நம்ம கிட்டக்க போனோம்னா எல்லாம் எல்லாமே வந்து வடக்க பார்த்து உட்காந்துருக்கு பாருங்கள். ரொம்ப திறமசாலிகள் போல இருக்கு என்னமோ. காணாங்கோழி நிறைய இன்றைக்கி வந்திருக்குது. அப்படியே வரப்புலையே உட்காந்துருக்கோம். ஏதாவது பூச்சி கிடச்சா போய் பிடிக்குமான்னு தெரியல. நம்ம வந்து பிற் பிற்காலத்தில் டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சு இதை பற்றி இப்போ இதோட இதெல்லாம் கண்காணிக்கலான்ட்டு இருக்கோம், பறவைகள் எல்லாம். அங்கே பாருங்கள், அங்கே வந்து கருப்பு கோழியாக நீர் நீர்க்கோழி, நீர்க்காகம் நீர்க்காகம் நிறையா உட்காந்துருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நீர்க்காகம் உட்காந்துருக்கு. நம்ம வயல் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குங்க. நான் பாருங்கள் ஓடுது. இந்த நீர்க்காகம் வந்து எனக்கு தெரிஞ்சு கல்லணையிலேருந்து எல்லா காவிரி கரைகளில் எல்லா இடத்துலையுமே இருக்கும். தண்ணிக்குள்ளே முழிஞ்சி முழிஞ்சி வெளியில் வரும். உள்ளே மீன் பிடிச்சி பிடிச்சிட்டு வெளியில் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் மேலேயும் இதுக்கு பேர் மைனான்னு பேர். மஞ்சள் மூக்கு மைனா. மூக்கு மஞ்சளாக இருக்கும், கண்ணை சுற்றியும் மஞ்சளாக இருக்கும். அடுத்த முறை நம்ம வந்து இப்போ ஜிங்க் சல்ஃபேட்டும் காம்ப்ளெக்ஸும் ஆரம்பத்தில் போட்டிருந்தோம். அடுத்த முறை அநேகமாக ஜிங்க் சல்ஃபேட்டும் ஃபெரஸ் சல்ஃபேட்டும் பாதி பாதியாக போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கொல்லையும் வயலும் அப்படியே திறங்குன மாதிரியே இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லா இதுவும் நம்ம இப்போ எல்லாருமே விவசாயிகள், நம்ம வயலை பார்த்துக்கிறவங்க, வயலுக்கு வந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், இப்போ தான் உரம் போட்டிருக்கோம், ஒரு நாலு நாள் பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து பூச்சி மருந்து அடிக்கலாம், எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் அன்றைக்கி வந்துட்டு நேராக உரக்கடைக்கு போய் மருந்து வாங்கிட்டு வர்றதா இருந்தேன். அந்த நிகழ்ச்சியை தள்ளி போட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் காத்திருப்போம், பச்சை கொடுத்து வருதான்னு பார்ப்போம்.
ஆனால் சிலருக்கெல்லாம் நடவு இந்த பிரச்சனையே இல்லாமல் நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட அனுபவங்கள் படி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நமக்கு எவ்வளோ இது அனுபவத்தை கொடுக்குதுன்னு. இந்த காணொலியை கண்டுகளிச்சமைக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். நன்றி, நன்றி.